கனடாவின் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டம் மீண்டும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. குறித்த வெளிநாட்டு தொழிலாளர் திட்டம் கனேடிய இளைஞர்களின் வேலைகளை பறிப்பதாகவும் அதனை ரத்து செய்யுமாறும் கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொய்லிரேவ் போன்ற சில அரசியல் தலைவர்கள் கூறுகின்றனர். இந்த கருத்துடன் நிபுணர்கள் உடன்படவில்லை என்றாலும் திட்டத்தில் சிக்கல்கள் இருப்பதாக அவர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். இந்த திட்டம் ஊதியங்களை குறைவாக வைத்திருக்கலாம் என சிலர் கருதுகின்றனர். இதனால் தொழில் வழங்குநர்கள் ஊதியத்தை உயர்த்துவதற்கு அல்லது தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்வதற்கு பதிலாக வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தலாம். மற்றொரு சிக்கல் அதிகார ஏற்றத்தாழ்வு ஆகும். ஏனெனில் தொழிலாளர்களின் அனுமதிகள் ஒரு முதலாளியுடன் பிணைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு பதிலாக பல திட்டங்களை நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். அதற்கு பதிலாக அதிக நிரந்தர குடியேற்றத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என சிலர் கூறுகின்றனர். அத்துடன் எந்த வணிகங்களுக்கு உண்மையில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவை என்பதை தீர்மானிப்பதில் அரசாங்கம் வலுவான பங்கை வகிக்க வேண்டும் எனவும் விண்ணப்பங்களை பற்றி மிகவும் வெளிப்படையாக இருக்க வேண்டும் எனவும் சிலர் வாதிடுகின்றனர். தொழிலாளர்களுக்கு திறந்த அனுமதிகளை வழங்குவதும் கனேடிய குடிமக்களைப் போல வேலைகளை மாற்ற அனுமதிப்பதும் மற்றுமொரு தீர்வாகும். இது வெளிநாட்டு தொழிலாளர்களை துஷ்பிரயோகத்திலிருந்து பாதுகாப்பதோடு நிரந்தர வதிவிடத்திற்கான தெளிவான பாதைகளை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.